திரு கார்த்திகை தோன்றுவதற்கு இரண்டு விதமான காரணங்கள் கூறப்படுகின்றன. அதில் ஒன்று, ஒரு முறை உமாதேவி சிவனின் கண்களை விளையாட்டாக கைகளால் மறைத்தாள். அப்பொழுது பிரபஞ்சமே இருள்மயமானது. உயிர்கள் அனைத்தும் துயரில் ஆழ்ந்தன. இச்செயலால் தேவிக்கு பாவம் உண்டானது. விமோச்சனம் தேடி காஞ்சிபுரம் சென்று சிவனை நோக்கி தவத்தில் ஆழ்ந்தாள். இறைவனும் தேவிக்கு காட்சியளித்து திரு கார்த்திகை நாளில் திருவண்ணாமலை வரும்படி அருள் புரிந்தார். தேவியும் அண்ணாமலையில் உள்ள பவளக்குன்று மலையில் இருந்த கௌதம மகரிஷி உதவியுடன் பர்ணசாலை அமைத்து தவம் செய்தாள். பௌர்ணமி சந்திரன் கார்த்திகையில் சஞ்சரிக்கும் வேளை வந்தது. இறைவன் தேவிக்கு காட்சி அளித்து இடப்பக்கத்தில் ஏற்று அருள் புரிந்தார். அந்த தினமே கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த திரு கார்த்திகை விழா பிறந்ததற்கு மற்றொரு காரணம், ஒரு சமயம் திரு கைலாயத்தில் பரமேஸ்வரனும் அம்பிகையும் எழுந்தருளி இருந்தபோது அங்கே நெய்யிட்ட திருவிளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. விளக்கு ஒளி இழக்கும் தருணம் எலி ஒன்று அங்கு வந்தது. நெய்யின் வாசனை அறிந்து அதை உண்ண நினைத்து திரியை இழுத்தது. தூண்டி விடப்பட்டதால் தீபம் பிரகாசமாக எரிந்தது. ஒளி மிகுந்ததனால் எலி ஓட ஆரம்பித்தது. ஒளியை தூண்டிய எலிக்கு இறைவன் அருள் கிடைத்தது. எலிக்கு அவர் மானிட பிறவி கொடுத்தார். அதற்கு அரச போகமும் அரண்மனை வாழ்வும் தந்தருளினார். முன் ஜென்மத்தில் எலியாய் இருந்து அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். எண்ணற்ற செல்வங்களுக்கு அதிபதியானார். கூடவே செருக்கும் வளர்ந்தது. ஒரு நாள் அகங்காரத்துடன் கோயிலுக்குள் சென்றார். பட்டு ஆடைகள் தரையில் புரள அலட்சியத்தோடு நடந்து சென்றதால் அங்கிருந்த அகல் விளக்கின் தீப்பொறி சக்கரவர்த்தியின் மீது பட்டு பற்றி எரிந்தது. உடல் புண்ணாயிற்று. செருக்கு அடங்கிய சக்கரவர்த்தி இரு கை கூப்பி ஆண்டவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார். தனது உடலில் ஏற்பட்ட ரணத்தை போக்கி அருளுமாறு வேண்டினார். தீப்பொறியால் ஏற்பட்ட ரணத்திற்கு நாள்தோறும் கோவிலில் தீப வரிசைகளை ஏற்றி தொழுது கொண்டு வா, காலப்போக்கில் உன் நோய் நீங்கும் என்று இறைவன் அசரீரியாக சொல்ல மன்னன் மகிழ்ச்சியுற்றான். நாள்தோறும் கோவிலுக்கு சென்று வரிசை வரிசையாக நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டான். இவ்வாறு திருவிளக்கு ஏற்றி வழிபட்டு வந்த காலத்தில் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி திதியில் இறைவன் திருவுள்ளம் இறங்கியது. இறைவன் ஜோதி வடிவில் வந்து ஒளிப்பிழம்பாக நின்றான். மன்னனின் நோய் நீங்கியது. இவ்வாறு தொடங்கிய தீப வரிசை வழிபாடே கார்த்திகை தீப திருவிழாவாக உயர்ந்தது என்பர். காலப்போக்கில் அனைத்து இனத்தவர்களும் இத்தகைய ஒளி வழிபாட்டில் ஈடுபட இது பொது வழிபாடாக உருவானது. ஒளி வடிவமான இறைவனை தீபமேற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்கச் செய்யும். எல்லா நாளுமே தீபமேற்றி வழிபடுவது உயர்வான பலன் தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபமேற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும்.
இவ்வளவு நேரம் நம்ம கார்த்திகை தீபத்தோட வரலாறை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் ஏற்றக்கூடிய பரணி தீபத்தோட வரலாறு பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். கடோபனிஷத்தம் என்னும் நூலில் நசிகேதன் என்பவரின் வரலாறு குறிப்பிடப்படுகிறது. நசிகேதனின் தந்தை ஒரு மிகப்பெரிய வேள்வியை செய்து அதன் முழு பயனையும் அடைவதற்கு வேள்வியின் நிறைவில் அவர் தானம் செய்ய வேண்டும். யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு தன்னிடம் உள்ள பொருட்களை எல்லாம் தானம் செய்ய வேண்டும். வருபவர்களுக்கெல்லாம் அவர் ஒவ்வொரு பொருளாக தானம் கொடுக்க கொடுக்க இதை பார்த்து கொண்டிருந்த நசிகேசன் இதையும் கொடுக்கிறீர்களா என அதிர்ச்சியுடன் கேட்டுக்கொண்டே இருந்தான். நசிகேதன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையாக பதிலளித்து கொண்டே தானம் கொடுத்து கொண்டிருந்தார் அவரின் தந்தை. ஒரு கட்டத்தில் கோபமடைந்த நசிகேதன், என்ன யாருக்கு தானம் கொடுக்க போறீங்க என கேட்டுள்ளார். அவரின் தந்தையும் கோபமடைந்து உன்னை யமதர்மனுக்கு தானமாக கொடுக்க போகிறேன் என கூறிவிட்டார். இதனால் உயிருடன் இருக்கும் போதே யமலோகம் சென்று விட்டான் நசிகேதன். யமலோகம் சென்று யமனிடம் பல கேள்விகளை கேட்கின்றான். அதில் ஒன்றாக, பூலோகத்தில் இருக்கும் உயிர்கள் யமலோகம் வரும் வழியில் இருள் நிறைந்ததாக இருக்கும். அதில் தட்டு தடுமாறி யமலோகம் வந்தடையவே அந்த உயிர்கள் பெரும் சிரமப்படும் என கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி அவர்கள் சிரமமின்றி யமலோகம் வந்தடையவும் இங்கு வந்த பிறகும் துன்பத்தில் சிக்காமல் வாழ்வதற்கும் ஏதாவது வழி உண்டா என கேட்கின்றான். அதற்கு பதிலளித்த யமன், பல வழிகள் உள்ளது. அதில் ஒரு வழி, யார் ஒருவர் பரணி நட்சத்திரத்தன்று தீபமேற்றி சிவபெருமானை வழிபடுகிறார்களோ அவர்கள் பூலோகத்தில் மட்டுமல்ல யமலோகத்திலும் துன்பமில்லாமல் ஒளி நிறைந்த வாழ்வை பெறுவார்கள் என்கின்றார். இதன் பிறகு நசிகேதன் பூமிக்கு திரும்பி யமன் சொன்னதை தனது சந்ததியினருக்கு கூறி பரணி தீபம் ஏற்றி வழிபட சொன்னதாக புராண கதைகள் கூறப்பட்டுள்ளது. இந்த வருடம் பரணி தீபம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மற்றும் கார்த்திகை தீபம் டிசம்பர் பதிமூணாம் தேதி வருகிறது. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மாலை வேளையில் ஐந்து மணியிலிருந்து ஏழரை மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம். சிவபெருமானை வேண்டி வணங்கக்கூடிய பரணி தீபத்தை வீட்டில் ஏற்றுவதால் உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்படும் என்பது ஐதீகம். வீட்டில் வழக்கம் போல் பூஜை புனஸ்காரங்கள் செய்தாலும் தனியாக ஒரு தாம்பூலத்தட்டில் மலர்களை நிரப்பி அதன் மேல் மஞ்சள் குங்குமம் இட்ட அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடலாம். பரணி தீபத்தன்று ஏற்றும் விளக்கானது எண்ணெயை தவிர்த்து நெய்யால் ஏற்றினால் மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். பரணி தீபத்தன்று தனியாக ஐந்து விளக்குகளை ஏற்றுவதுதான் விசேஷம். யம தர்மராஜா சொன்ன மாதிரி நம்மளும் கார்த்திகைக்கு முந்தின நாள் பரணி தீபத்தினாலும் திருக்கார்த்திகை அன்னைக்கு வீடு முழுக்க அகல் விளக்கினாலும் அலங்கரித்து அறிந்தும் அறியாமலும் நம்ம செய்த பாவத்திலிருந்து விடுபடுவோம்.